தர்ம யாத்திரை எல்லாம் பண்ணணும்னு சொல்லி அதுக்கப்புறமா வந்தார். அந்த இடத்துல உட்கார்ந்தார். அந்த சீரத்திலே செல்பவர்கள் தவம் செய்த இடத்தையும் பார்க்கணும். பாலதாரா பஞ்சதாரா என்று இருக்கிறது. அந்த ஸ்ரீசைலத்திலே கும்பாபிஷேகம் சிறப்பாக நடைபெற்றது. அதிலையும் கலந்துட்டு ஸ்ரீசைலத்தில் அங்கிருந்து காஞ்சிபுரத்துக்கு வந்து மகாநந்திங்கிற ஊர் நடுவில் தரிசனம் பண்ணிட்டு பிரமராம்பாள் சந்நிதியிலையும் எல்லாம் பூஜையெல்லாம் நடத்தி காயத்ரீம் கருடத்வஜாம் ககனகாம் கந்தர்வ கானப்பிரியாம் கம்பீராம் கஜகாமினீம் கிரிசுதாம் கந்தாட்சதானகிருதாம் கங்கா கௌதம கர்க சன்னுத பதாம் காம் கௌதமீம் கோமதீம் ஸ்ரீசைலஸ்தலவாசினீம் பகவதீம் ஸ்ரீமாதரம் பாவயே என்பதாக பிரமராம்பா அஷ்டகம் என்று ஆதிசங்கர் எழுதியிருக்கிறார். அந்த பிரமராம்பா தரிசனம் நாம் செய்து காஞ்சிபுரம் வந்தப்புறம் இந்த ராமேஸ்வரம் வந்து பூர்த்தி பண்ணணும். அது அந்த சம்பிரதாயம், அந்த கங்கா யாத்திரையினுடைய சம்பிரதாயம். அதன்படி ராமேஸ்வரத்திற்கு யாத்திரை அமைந்தது. என்ன விசேஷம்னா, இன்றைய ஆஷாட சுக்ல ஏகாதசி என்று அந்த தனுஷ்கோடி பூஜை கங்கையிலே நடத்தப்பட்டதோ, கங்கா தீர்த்தம் எடுக்கப்பட்டதோ, அதே ஆஷாட ஏகாதசி என்று ராமநாத சுவாமிக்கு கங்காபிஷேகம் நடைபெற்று அப்படி சிறப்பாக அந்த சம்பத்சர அபிஷேகம் என்று சொல்றார்களே, அது போன்று ஒரே நாளாக அமைந்தது. அது ஈஸ்வர அனுகிரகம். அப்படி விசேஷமாக நன்றாக எல்லோரும் அதை நடத்தி கொடுத்திருக்கிறார்கள். அப்படி அதை முடித்து வியாச பூஜை என்பதை திருவானைக்கோவிலே செய்து, அது தினம் இன்றைய தினம் நம்முடைய பொதுப்பிரிவர்கள் அவர்கள் படித்த ஊர் வந்து ஜெகத்குரு வித்யாஸ்தானம். அதனால அங்கேயே நடத்தினால் அது பொருத்தமாக இருக்கும் என்பதனால அந்த பாத பூஜையெல்லாம் அங்கே நடத்தி அது முடித்த கையோட மகாபெரியவர்கள் பிறந்த இடமாக இங்கே விழுப்புரத்துக்கும் உங்கள் இதுக்கும் இங்கே வந்து ஒரே நாளிலே இன்றைய தினம் இப்படி நடந்திருக்கிறது. இரண்டு பெரியவர்களுடைய அருளாட்சி பெற்ற ஊராக இந்த விழுப்புரம் இருக்கிறது. அவர்கள் பிறந்தது, இவர்கள் சின்ன வயதிலே வளர்ந்தது. இப்படி இந்த பீமன் தோப்பு இதெல்லாம் அங்கே பக்கத்தில் இருக்கு, அதுவும் ஒரு தடவை போயிட்டு வந்தோம். இப்படி இரண்டு பெரியவர்களுடைய வாழ்க்கையிலே முக்கியமான இடம் பிடித்த இந்த விழுப்புரத்திலே பல்வேறு தர்மங்களை நீங்கள் செய்து வருகிறீர்கள். பாடசாலையும் வளர்ந்து வருகிறது. ஒரு காலத்திலே நிறைய பேர் இருந்தார்கள், அப்புறம் நடுவில் கொஞ்சம் கம்மியாகி மறுபடியும் இந்த தர்மங்கிறது இந்த காலகட்டத்திலே சென்னையை தாண்டி இவ்வளவு வித்தியார்த்திகள் இருப்பது அது விசேஷம். அது ஒன்று. ஆக இது பாடசாலையும் சிறப்பான முறையிலே நடந்து கொண்டு வருகிறது. நம்முடைய ஆடிட்டர் அனந்தராமன், நம்முடைய மகாலட்சுமி ஸ்டோர் ரமேஷ் இவர்களெல்லாம் நன்றாக அதை செய்து அந்த ஃபண்டெல்லாம் தயார் பண்ணி அதுக்காக சிறப்பான ஏற்பாட்டை செய்திருக்கிறார்கள். பள்ளிக்கூடமும் நல்ல முறையிலே மேலும் கட்டுவதற்காக காமகோடி ஓரியண்டல் ஸ்கூல் அதுவும் நன்றாக அதுக்காக ஏற்பாடெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. ஆகவே வித்யா, வைத்தியம், வேதம் இந்த மூன்றும் சிறப்பாக சேவை செய்யக்கூடிய இடமாக இந்த விழுப்புரம் சங்கரமடம் நன்றாக வளர்ந்து வருகிறது. தொடர்ந்து இந்த நல்ல பணிகளிலே நீங்கள் எல்லோரும் ஈடுபட்டு வடவாம்பலம் இங்கே பக்கத்திலேயே அதிஷ்டானம் அமைந்திருக்கிறது. அதுவும் நன்றாக பக்தர்களுக்கு அனுகிரகமாக கிடைத்து வருகிறது. இப்படி இந்த விழுப்புரம் பிரதேசமானது காஞ்சிபுரத்தோடு இருக்கக்கூடிய அந்த ஆன்மீக தொடர்பை மேன்மேலும் வலுப்படுத்தி கொண்டு இங்கேயும் நிறைய நிகழ்ச்சிகள்லாம் நடந்துருக்கு. இந்த மண்டபத்தை நன்றாக பக்தர்கள் இது போன்று பெங்காலுக்கு போய் அதெல்லாம் இந்த மகாபலியுடைய பிம்பம், குரு பெரியவருடைய எல்லாத்தையும் நன்றாக பண்ணி படங்கள்லாம் வைத்து நன்றாக செய்திருக்கிறார்கள். தொடர்ந்து தான் கூட கேட்டோம், ரொம்ப நாழி ஆகிடுவேன், உங்களுக்கு பரவாயில்ல. கிளம்பும்போது கொஞ்சம் நேரம் அங்கே வந்து இந்த இடம் மாறினதில் காஞ்சிபுரங்கிற இது திருவானைக்காவலில் பண்ணும் பொழுது கொஞ்சம் நேரம் ஆகுது, பரவாயில்லையா சரியில்லை, பரவாயில்லை நாங்கள் இருக்கோம் அப்படின்னு சொன்னாங்கன்னா நாங்கள் பாத பூஜை, அதுக்கப்புறமாக அங்கே கொஞ்சம் முடியாதவர்களுக்காக கொஞ்சம் செயற்கை கால்கள் அது கொடுத்து, இன்னும் பள்ளிக்கூட குழந்தைகளுக்காக ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகள் ஸ்கூல்னு அங்கே தஞ்சாவூரில் இருக்கு. இங்கேயும் இங்கே ஜனார்தன் செட்டியார் குடும்பம் மூலமாக இங்கேயும் ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகள் ஸ்கூல் நல்ல விரிவாக நன்றாக நடந்து கொண்டிருக்கிறது. அப்படி அந்த ஸ்கூல்லேருந்து அங்கேருந்து தஞ்சாவூர்லேருந்து மாணவர்கள்லாம் வந்து அந்த நிகழ்ச்சி நடந்தது. இங்கேயும் சிறப்பாக பலரும் இதில் இணைந்து கொண்டு நம்முடைய திருவாமாத்தூர் கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் என்கிற நல்ல பணியை செய்த குபேர செட்டியார், அதுக்கப்புறமா நம்ம சீனிவாசன், தோரணம் சீனிவாசன், இங்கே நாகராஜன் இருக்காரு. இங்கே பாண்டிச்சேரி அங்கேருந்து நம்முடைய சபாபதி அவர்கள், சபாநாயகராக இருந்த சபாபதி அவர்கள், அவருக்கு அப்போ எல்லா பிள்ளைகளுக்கெல்லாம் ராமன் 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 பேர் அப்படி. அவரும் அந்த ஊரில் கும்பாபிஷேகத்துக்கெல்லாம் தயார் பண்ணிட்டு இருக்காரு. ஒவ்வொரு திருப்பணியும் ஒவ்வொரு கோயிலுக்கும் திருப்பணி கும்பாபிஷேகம்லாம் நடத்திக்கிட்டே இருக்காரு. புரட்டாசி மாதம் திருப்பதி தரிசனம், காஞ்சிபுரம் தரிசனம் அதை வழக்கமாக வைத்துக் கொண்டிருக்கிறார். இப்படி இன்றைய தினம் எல்லோரும் சேர்ந்து, பொதுமக்கள் அனைவரும் சேர்ந்து இந்த நல்ல நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கிறீர்கள். தொடர்ந்து இது போன்ற நல்ல பணிகள் மூலமாக நம்முடைய தேசத்திலே இருக்கக்கூடிய அந்த பாரம்பரியமான வழக்கமான அந்த கங்கா யாத்திரை என்பதை அங்கங்கே நம்ம வந்து வியாபாரத்திற்காகவும் ஊர் பார்க்கறதுக்காகவும் போய் பார்க்கறது வேற. வாழ்க்கையில நாம் செய்ய வேண்டிய இந்த கங்கா யாத்திரையை அவரவர்கள் அவரவருக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பை உபயோகப்படுத்தி கொண்டு நல்ல முறையிலே இந்த கங்கா யாத்திரையை செய்து விஸ்வநாதர் ராமநாதர், அங்கே காசியில விஸ்வநாதர், ராமேஸ்வரத்தில் ராமநாதர், அந்த இரண்டையும் தரிசனம் செய்து கொண்டு நல்ல ஏற்பாடு. விஸ்வநாதர் அங்கே காசி கோவிலையும் நிறைய வசதியெல்லாம் வந்துட்டு இருக்கு. நாம் தங்கி இருந்தபோது பிரதோஷம் பூஜையெல்லாம் ஆரம்பிக்கணும்னு சொன்னோம். அங்கே பெரிய நந்தி இருக்கு. அந்த நந்திக்கு அந்த பிரதோஷம்லாம் ஆரம்பிச்சாங்க. இப்போ தேவஸ்தானம் மூலமாகவே அந்த பிரதோஷ பூஜையும் அவர்கள் ஏற்றுக்கொண்டு அவர் நடத்த ஆரம்பித்திருக்கிறார்கள். அப்படி நல்ல பக்தியும் வளர்ந்து கொண்டிருக்கிறது, வசதியும் அங்கு வளர்ந்து கொண்டிருக்கிறது. அங்கேருந்து முராரி பாபுன்னு ஒருத்தர் நிறைய பத்தாயிரக்கணக்கான மக்களுக்கெல்லாம் பிரசங்கம் சொல்லி தர்ம பிரச்சாரம் செய்தவர். அவர் முந்தானத்து குரு பௌர்ணமிக்காக பேசினார். அவர் நம்முடைய பொது பெரியவர்களை பற்றி இந்தியிலே முஸ்குராத்தே, அதாவது எப்பொழுதும் புன்முறுவலோடு இருப்பவர் அப்படி என்பதாக அந்த அளவுக்கு வடநாட்டிலே நம்முடைய தென்னாட்டினுடைய பெருமையை பரப்பியவர்கள் நம்முடைய ஜெய சரஸ்வதி சுவாமி. எப்படி தென்னாடுடைய சிவனை போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி என்று சொல்கிறோம், இப்படி தேசிய ஒருமைப்பாட்டை கங்கை யாத்திரையின் மூலமாக ராமேஸ்வரம், காசி, பிரயாகையினுடைய யாத்திரையை, அதுபோன்று கேதார்நாத், காட்மாண்டு, நேபாள், கைலாஸ் மானசரோவர், இப்படி பல ஊருக்கும் சென்று கஜ பூஜை, கோ பூஜையை 1000 இடத்துக்கு குறைச்சல் இல்லாமல் நடத்தி பக்தியை பரப்பியவர்கள். அப்ப அந்த பாரம்பரியத்துக்கும் விழுப்புரத்துக்கும் உங்களுக்கு இருக்கிற சம்பந்தம் என்பது இந்த ஊருக்கு மிகப்பெரிய கௌரவம், மிகப்பெரிய பெருமை. அப்படி பெருமையோடு கூடிய இந்த ஊரில் நீங்கள் வசித்து இந்த தர்ம காரியங்களை, வேத பாடசாலை, பள்ளிக்கூடம், ஆஸ்பத்திரி, இப்படி என்று தர்ம காரியங்களை எல்லாம் செய்வது என்பது அந்த குருவனுடைய அனுகிரகம் உங்களுக்கு கிடைப்பதற்கு விசேஷமான வாய்ப்பு. தொடர்ந்து இந்த நல்ல பணிகளை செய்து குருவருளையும் பெருவருளையும் பெற்று சிறப்பாக இருக்க வேண்டுமாய் அழகான காட்சியில் புகழாக வாழ்ந்திடும் அன்னை காமாட்சி என்கிற காமாட்சி முறை பிரார்த்திக்கிறோம். பார்வதி பதையே. வெற்றிவேல் முருகனுக்கு ஹர ஹர சங்கர.